ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 10% ரிசர்வேஷன் வந்து TNPSC எக்ஸாமில் வந்து இந்த பாதிப்பு இருக்குமா, இந்த பிரதிபலிப்பு இருக்குமா, இங்கே இன்க்ளூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு சின்ன ஒரு ப்ரீஃபாக ஷார்ட்டாக முடிச்சிடறேன். ஸோ இந்த 10% பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து இந்த ரிசர்வேஷன் பொருந்தும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதை கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறது வந்து எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இது இந்தியாவில் ஒரே ஒரு ஸ்டேட்டில் தான் ஃபஸ்ட்டு வந்து இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. எந்த ஸ்டேட் அப்படிங்கிறது குஜராத். ஸோ இங்கே TNPSC, தமிழ்நாட்டில் TNPSC Tamil Nadu public service commission எப்படி இருக்கோ அதே மாதிரி குஜராத்தில் GPSC Gujarat public service commission அப்படின்னு இருக்குது. ஸோ குஜராத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண காரணத்தினால குஜராத்தில் இனி வரக்கூடிய எக்ஸாமில் எல்லாமே இந்த 10% ரிசர்வேஷன் வந்து அந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் இந்த 10% வந்து அப்ளிகபிள் ஆகிடும் அந்த கேண்டிடேட்ஸுக்கு. ஸோ இதுக்கும் TNPSCக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. குஜராத்துங்கிறது இப்போ பிஜேபி லோக்கல் கவர்மெண்ட் அவங்கவுங்க ரூல் பண்ணிட்டு இருக்கிறதுனால குஜராத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. அண்ட் மோர் ஓவர் கேண்டிடேட்ஸ் நீங்கள் யாரும் அதை நினச்சி எந்த கவலையும் பட வேண்டாம். அந்த 10% வந்து இந்த TNPSCக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, எந்த விதமான பாதிப்பும் இருக்காது. ஓகேங்களா? So thank you so much.